ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் வந்து பாதி பாதியாக நறுக்கி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிடுறேங்க. இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் கூட சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இது கூட வந்து 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் ஏன் இந்த கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி காலிஃப்ளவர் 65 தாங்க போட்டேன். அதனால தாங்க இந்த கலர் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து நறுக்கி வச்ச தக்காளி நல்லா பழமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேங்க, சின்ன தக்காளியாக எடுத்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி போடும்போது நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நான் சால்ட் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது கூடவே பூண்டு இருந்தால் தட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வேக வச்ச நல்லா மசிச்சு விட்ட உருளைக்கிழங்கு நம்ம எடுத்து அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு மாவு மாதிரி நான் இது பண்ணாமல் இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டு நீங்கள் வந்து உருளைக்கிழங்குல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து விட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு 5 நிமிஷங்க அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு வந்து. இப்போ பாருங்கள், 5 நிமிஷங்க அப்புறம் பாருங்கள். 5 நிமிஷத்தில் வந்து இடையில ஒரு வாட்டி நீங்கள் மூடி திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து கீழே சட்டியில் அடி பிடிச்சிரும்.
உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து ரொம்ப நல்லா வேக வச்சுட்டோம். அதனால வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப மாவு மாதிரி பிசையாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.